Hi மின்மினிஸ், welcome back to our channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து எங்கள் அம்மா ஊருக்கு கும்பாபிஷேகத்துக்காக போயிருந்தோம். அதோட விளாக் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கழனி பக்கத்துலேயே இருக்க பனிச்சி அம்மன் கோயிலில் தான் இன்னைக்கு வந்து கும்பாபிஷேகம். பாப்பா வந்து இந்த சத்தத்தெல்லாம் கேட்டு அழுதுகிட்டே இருந்தா, சரி அவளை வந்து கூல் டவுன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கழனியில தூக்கிட்டு போய் வச்சிருந்தேன். இப்போ என்னோட சின்ன வயசு சிநேகிதி ஒருத்தவங்க மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா உடனே அக்காலாம் வந்து வந்தாங்க.
என்ன சொல்றது குள்ளாயா? இன்னுமா உயிரோட இருக்குதான்னு கேக்குறேன்.
இங்க பாரு, இங்க பாரு, போன்ல பாக்குது.
உங்கள் அண்ணங்க தான் போட்டா பிடிச்சி வச்சுக்கிறேன்.
உன்னையா?
தம்பி
இன்னும் உன்னை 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 மறக்க முடியுமா?
ரெண்டு போட்டாவோ ஒரு போட்டாவோ கொடுத்தான்.
உங்க வீட்டுக்காரர் எங்க இருக்கிறாரு? எனக்கு தாலி கட்டிங்கிற எனக்கெல்லாம்.
உங்க வீட்டுக்காரர் எங்க? உங்க வீட்டுக்காரர் எங்க? என்னது இது?
வீட்டுக்காரர் வீட்டுக்காரர். ஏய், குழந்தை தெரியுது போய் வெயில்ல
எங்க போயிட்டாரு? எங்க எங்க
எங்க போயிட்டாராம்?
குழந்தை.
ஏய், உங்க வீட்டுக்காரர் எங்க
அவன் எங்கே போனாலும்
இருக்கிறாரா?
ஏங்க அது நட்சத்திரம் யாரு கண்டாங்க?
தெரியல.
ரொம்ப ஸ்ட்ராங் லேடி. ஏன் அக்கா அது மாதிரி கேட்டாங்கன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அவங்க சின்ன வயசுல இருந்து பார்க்கும்போதுல இருந்தே அவங்க ஆயா தான். அவங்களுக்கு கிட்டத்தட்ட 99 100 கிட்ட கூட வயசாயிருக்கும். அந்த அளவுக்கு வயசானவங்க இன்னுமே இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சந்தோஷம்தான். புள்ளாய் ஆயாவை கிட்ட பேசிட்டு பாப்பாவை எப்படியோ சமாதானப்படுத்தி கோவில்கிட்ட தூக்கிட்டு வந்துட்டோம். கும்பாபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ள கல்யாணத்துக்கு போயிருந்த என்னோட தம்பி, என்னோட வீட்டுக்காரு, சபரி எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. வந்தவொடனே அப்பாவும் புள்ளையும் பாப்பாவை கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பாடா புடிங்கடான்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துட்டு நாங்க கும்பாபிஷேகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
சிரிக்குதா? அவங்க அப்பாவை பார்த்தே சிரிக்கும் சிரிக்கும். உங்க அப்பாண்ட இருக்குமா அது?
நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டீங்க, என் தம்பி எங்கடான்னு சொல்லி கொஞ்சம் நிமிர்ந்து பார்த்தா கோவில் மேல ஏதோ கட்சி தலைவர் மாதிரி கை காட்டிட்டு நின்னுட்டு இருந்தாரு. சின்ன வயசுல இருந்து பார்த்து வளர்ந்த கோவில் எப்படி இருக்கும்னா ஃபுல்லா மரங்கள் போத்தி உள்ள ஒரு கோவில் இருக்கிறதே தெரியாத அளவுக்கு அவ்வளவு பசுமையா இருக்கும். இந்த கோவில்லயே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இப்ப அது கொஞ்சம் மிஸ் ஆகுறதுனால கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்துச்சு. ஆனாலும் வந்து எங்க பனிச்சம்மனுக்கு சூப்பரா வந்து கோவில் கட்டிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குது. தம்பி வந்து மேல போய் புனித தீர்த்தம்லாம் தெளிச்சுக்கிட்டு இருந்தான். எங்க வீட்டுக்கு எடுத்துக்கிறதுக்கும் வாட்டர் கேன்ல வந்து மொண்டுகிட்டு இருந்தாரு. இதுதான் கேப்ல கிடா வெட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சரி கழனியை சுத்தி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு போவோம்னு சொல்லிட்டு நானும் அக்கா பசங்க எல்லாருமே வந்து கழனிக்கு போயிருந்தோம். கழனியில வந்து இதான் எங்க கழனி. அந்த ஒரு 3 தென்னை மரம் முறுக்கிட்டு இருக்குல்ல, அதுதான் எங்க மோட்டர் செட்டு. அங்க இருந்து அங்க இப்ப வந்து அறுவடை எதுவுமே இல்லாதனால எல்லாமே வந்து காஞ்சி போயிட்டு கிடக்குது. வெறும் சாமந்தி வெண்டைக்காய் அது மட்டும் கொஞ்சமா வந்து மோட்டு பகுதியில போட்டிருக்காங்க. அதை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். முக்கியமா சாமந்தி பூவை பார்க்கறதுக்காக தான் போனோம். சாமந்தினா நல்லா பூத்து இப்ப வந்து ஓஞ்சி போற அந்த கண்டிஷனுக்கு வந்து வந்துருச்சு. இங்க எங்க கழனில இருந்து பார்த்தா கோவில் எவ்வளவு தூரம்னு சொல்லி நீங்களே பாருங்க. சின்ன வயசுல எங்க மிளகா தோட்டத்துல ஏதோ ஒரு செடி ரெண்டு செடி கலப்பட விதையா வந்து சாமந்தி செடி வளர்ந்துருக்கும். அந்த பூ எல்லாத்தையுமே பறிச்சு ஒரு மாலை மாதிரி கட்டி எடுத்துட்டு போயிட்டு நான் பழனிச்சம்மனுக்கு தான் போடுவேன். சாமந்தி பூவை பார்த்தாலே எனக்கு அந்த ஞாபகம் தான் வரும். சொன்னா நம்புவீங்களான்னு தெரியாது. நான் எல்லா கழனி வேலையுமே வந்து பார்ப்பேன். சின்ன வயசுல இருந்து எங்க வீட்டுல கழனி வேலை பார்த்து தான் நான் வந்து வளர்ந்துருக்கேன். 10th லீவ்லயே கழனி வேலைக்கு போயிட்டு கூலிக்கு வேலைக்கு போயிட்டு 3000 ரூபாய் கிட்ட சம்பாதிச்சு எங்க அம்மாவுக்கு கொடுத்தேன். அப்ப வந்து ஹாஃப் டேக்கு வந்து 80 ரூபா அந்த மாதிரி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம எங்க கழனி வேலைக்கு யாருமே வந்து ஆளே வைக்க மாட்டாங்க.
நாங்களே தான் வந்து கழனியில் இருக்க எல்லா வேலையுமே பார்ப்போம். வீட்டு வேலையில எங்கள் அக்கா எக்ஸ்பர்ட்டு, கழனி வேலையில நான் எக்ஸ்பர்ட்டு. நானும் எங்கள் அம்மாவும் காலையில் அன்னக்குடியை தூக்கிட்டு கழனிக்கு வந்தோன்னா காலையில் 6 மணிக்கு வந்து சாயந்தரம் 6 மணிக்கு வேலை பார்த்துட்டு தான் வீட்டுக்கு போவோம். முதுகு எலும்பெல்லாம் பெண்டு நிமிந்துரும். சின்ன வயசு ஸ்டோரிலாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதை நான் வேற ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கட்டிட்டு போன வீட்டில் ஒரு 4 ஏக்கர் நிலம் இருந்துச்சுன்னா நான்லாம் tnpsc க்கு படிச்சே இருக்க மாட்டேன். அழகாக நான் என் புருஷன் குழந்தைங்க குட்டிங்களை பார்த்துக்கிட்டு அப்படியே கழனி வேலை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருந்திருப்பேன். சரி, நமக்கு சொந்தமாக தான் இல்லை குத்தகைக்காவது வாங்கி பயிர் வைப்போம்னு பார்த்தா அதுக்கும் யாரும் நமக்கு கொடுக்க மாட்டாங்க. எல்லாம் சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் கோயிலுக்கே வந்தாச்சு. நல்லா பெரிய பெரிய சிலையா சூப்பராக வந்து ஐயனார் சிலைலாம் வந்து வச்சிருந்தாங்க. சப்த கன்னிகள், வராகி அம்மன் சொல்லி எல்லா சிலைகளுமே சூப்பராக இருந்துச்சு. கோயிலை நல்லா சுற்றி பார்த்துட்டு சபரிக்கு இந்த மருதாணி வச்சாதான் ஆச்சு அப்படின்னா மருதாணி வச்சுட்டு ஒரு பலூன் வாங்கி கொடுத்துட்டேன். இது ரெண்டு தானே திருவிழாக்கான அடையாளங்கள், அது ரெண்டுத்தையும் போட்டுக்கிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தால் என்னோட உயிர் தோழி லல்லி வந்திருந்தா. பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்காந்து சமையலுக்கு எல்லாத்தையுமே உரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு பிரியாணி செய்ய போறாங்க, ஒரு கட்டு கட்டுவோம் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் அசிடிட்டி நெஞ்செல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. உடனே எங்க வீட்டுக்காரர் சுடு தண்ணி போட்டு அதில் கொஞ்சம் சோம்பு போட்டு கொதிக்க வச்சுட்டு சுடு தண்ணியை குடிச்சிடு அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, அந்த சோம்பையை மென்று சாப்பிட்டுட்டுன்னு சொல்லி என் மனசை ரொம்ப வருத்தப்படுத்திட்டாரு. அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல, நம்ம பிரியாணி சாப்பிட்டாகணும்னா இதை நம்ம சாப்பிட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சோம்பை மென்று முழுங்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் அசிடிட்டி சரியாயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரரும் சூப்பராக வந்து பிரியாணி ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. சரி நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு போய் கிளறுனா அதுக்கு கூட உனக்கு கை வலிக்குமேன்னு சொல்லிட்டு என்னை கிண்ட கூட விடல. அவரே வந்து மறுபடியும் கிண்ட ஆரம்பிச்சிட்டாரு. நீ எழுந்து போ வெயில் அப்படின்னு சொல்லிட்டு கரண்டியை வாங்கிட்டு என்னை பத்தி விட்டாரு. பக்கத்துல எங்க தம்பி வைஃப் மீன் ஆஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. உங்க அலப்பறை தாங்க முடியலடா அப்படின்ற மாதிரியே ஒரு மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து நானும் கொஞ்சம் பாப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிரியாணி வந்து தம் போட்டாரு. தம் போட்டுட்டு கேசரி அந்த கேப்ல நல்லா நெய் மிதக்க மிதக்க கேசரியை வந்து கிண்டி வச்சுட்டாரு. பிரியாணி என்னதான் டேஸ்டா இருந்தாலும் ஹைலைட்டே அந்த கேசரி தான். எனக்கு செஞ்ச எல்லாத்துலயுமே ரொம்ப பிடிச்சது கேசரி தான். அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. விறகடுப்புலேயே செஞ்சதுனால பிரியாணி கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. சூப்பராக வந்து வந்திருந்தது. அதே அடுப்புலேயே வந்து மீனும் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எங்கள் அம்மா. அதுக்கப்புறம் சமையல் எல்லாமே முடிச்சுட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் தம்பி ஒய்ஃப், அவங்க அம்மா, அவங்க பெரியம்மா, பாப்பா எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. எல்லாரும் ஃபுல்லாக ஒரு கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து கடைக்கு கிளம்பிட்டோம். எதுக்குன்னா வந்து பாப்பாக்கு இப்போ 6 மாதம் ஆகுது இல்லையா, தம்பி ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கான் கொலுசு ஒன்று எடுத்து போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கடைக்கு தான் கூட்டிட்டு போயிருந்தான். போனதும் எங்கள் அக்கா கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டேன். நீ பார்த்து எதுன்னு சரி சொன்னாலும் நான் எடுத்துக்கிறேங்க்கா அப்படின்னு சொல்லி கொலுசும் அருணா கொடியும் வந்து பார்த்தோம். வர வர வெள்ளி கூட தங்க ரேட்டுக்கு ஆயிருச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு கொலுசு மட்டும் இன்னைக்கு எடுத்துக்கலாம், அருணா கயிறு இன்னொரு நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொலுசு தான் எடுத்தோம். பாப்பா அந்த கொலுசை ஏதோ கிளுகிளுப்புன்னு நினைச்சுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தா. இந்த இத்தினூண்டு கொலுசே வந்து 16,700 ரூபாய். அதனால கொலுசு மட்டும் போதும், அருணாக்குடி இன்னொரு நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருணாக்குடி அங்கேயே கட் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.